அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய திருப்பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் இன்று முதல் இயேசுவின் இரத்தத்தை பற்றிய சில செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். ஆளுமைக்கும் இரத்தத்துக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது? நல்ல ஆளுமைகள் தங்களுடைய இரத்தத்தையும் இந்த உலகம் உய்வதற்காக கொடுக்கிறார்கள். அவர்களே சிறந்த ஆளுமைகள், சிறந்த தலைவர்கள். பாரதிதாசனுடைய பாடல் வரிகள் நினைவுக்கு வருகின்றன. சித்திரச் சோலைகளே உம்மை நன்கு திருத்த இப்பாரினிலே முன்பு எத்தனை தோழர்கள் இரத்தம் சொரிந்தனரோ உங்கள் வேர்களிலே என்ற அருமையான பாரதிதாசனுடைய வரிகள். சித்திரச் சோலைகள் இன்று சோலைகளாக காட்சி தருகின்ற பூங்காக்கள் எல்லாம் ஒரு காலத்தில் பாலை நிலங்களாக இருந்தன. அவற்றையெல்லாம் சீர்படுத்தி அவற்றை மலர் சோலைகளாக மாற்றுவதற்கு தோழர்கள், எத்தனை தோழர்கள் இரத்தம் சொரிந்தனரோ உங்கள் வேர்களிலே என்று பாரதிதாசன் பாடியிருக்கிறார். ஆகவே நல்ல உழைப்பாளர்கள், தோழர்கள், பாட்டாளிகள் இவர்களுடைய இரத்தம்தான் இந்த உலகை மேம்படுத்துகிறது. இயேசுடைய இரத்தம் இந்த உலகை தூய்மைப்படுத்தி இருக்கிறது, இந்த உலகை மீட்டிருக்கிறது. இயேசு தன்னுடைய இரத்தத்தையே சிந்தினார். நல்ல ஆளுமைகள் தங்களுடைய இரத்தத்தை சிந்துகிறார்கள். இரத்தம் உலகை தூய்மைப்படுத்துகிறது. எபிரேயர் திருமடல் ஒன்பது இருபத்தி ரெண்டு சொல்கிறது, எல்லாமே இரத்தத்தினால் தூய்மையாக்கப்படுகின்றன. திருச்சட்டத்தின்படி ஏறத்தாழ எல்லாமே இரத்தத்தினால் தூய்மையாக்கப்படுகின்றன. இரத்தம் சிந்துதலின்றி பாவ மன்னிப்பு இல்லை. இயேசுவும் தம் இரத்தத்தை சிந்தி நம்மை மீட்டு கொண்டார். மத்தேயு இருபத்தாறு இருபத்தெட்டில் வாசிக்கின்றோம், இது எனது உடன்படிக்கையின் இரத்தம், பலருடைய பாவ மன்னிப்புக்காக சிந்தப்படும் இரத்தம் என்று இயேசு கூறினார். ஆகவே இயேசுடைய இரத்தம் நமக்கு மீட்பை தருகிறது, பாவ மன்னிப்பை தருகிறது. இயேசு தன்னுடைய இரத்தத்தையே சிந்தி நம்மை மீட்டு கொண்டார், நம்முடைய பாவங்களை மன்னித்தார். அது அவருடைய ஆளுமைக்கு பெருமை சேர்க்கிறது. யாரெல்லாம் இரத்தம் சிந்துகிறார்களோ அவர்கள் போற்றுதற்குரியவர்கள். இயேசுவும் தன்னுடைய இரத்தத்தை சிந்தி நம்மை மீட்டார். அதன் வழியாக அவர் பேராளுமையாக திகழ்கிறார். அவரை போற்றுவோம், அவரை வழிபடுவோம், அவரே நம் ஆண்டவர் என்று கொண்டாடுவோம். உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.